ஹாய் காய்ஸ், இன்னைக்கு பெனாங் வந்திருக்கோம். பெனாங்கில் டிஃப்ரெண்ட்டான ஃபுட்ஸ் எல்லாம் ட்ரை பண்ண போகிறோம். உங்களுக்கு எங்களுடைய வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டுங்க. பக்கத்திலேயே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை தட்டிட்டீங்கன்னா நோட்டிபிகேஷன் உடனடியாக உங்களுக்கு வந்து சேரும். அதே போல இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்க லைக் போடுங்க. உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி டாபிக்ஸ் வேற ஏதாவது நான் பேசணும்னு நினைச்சீங்கன்னா அதையும் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. முதல் ஃபுட்டு நாம இன்னைக்கு ட்ரை பண்ண போறது என்னன்னு பார்த்தோம்னா, இங்க இருக்கிறது பிளாங்கெட் ஃப்ரைட் ரைஸு. ஆக்சுவலாக வந்து இன்னைக்கு என் ஒய்ஃப் வெஜிடேரியன் அப்படிங்கிறதுனால வெஜிடேரியன் கேட்டிருக்கோம். ஃப்ரைட் ரைஸ் உள்ளே வச்சு அதை கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த ஃப்ரைட் ரைஸில் வந்து ரைஸ் உள்ளே வச்சு எக் ஆம்லெட்டை வச்சு கவர் பண்ணியிருக்காங்க. அதான் வந்து பிளாங்கெட் ஃப்ரைட் ரைஸ். இதில் வழக்கமாக வந்து ஃப்ரைடு சிக்கன் விங்ஸ் கொடுப்பாங்க, அதே மாதிரி வடாமும் கொடுப்பாங்க. அதுக்கு பதிலாக இங்கே வந்து கிறிஸ்பியான ஸ்ப்ரிங் ரோல் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து சிக்னேச்சர் ஃப்ரைட் ரைஸ்ன்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஸ்பெஷாலிட்டி. இந்த ஹோட்டல் நான் இப்போ சன்வே Georgetown இல் தங்கியிருக்கோம். அந்த ஹோட்டலுடைய ஸ்பெஷாலிட்டி கொடுக்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஃப்ரைட் ரைஸ் வச்சுருக்காங்க. ஃப்ரைட் ரைஸில் வந்து அவங்க ஹோம்மேட் அலாப்பினோ பெப்பர் போட்டிருக்கிறதாக சொல்கிறாங்க. அதற்கு பிறகு கூட வந்து கிறிஸ்பி ஃப்ரைட் ப்ரான்ஸு நல்லா மொறு மொறுன்னு வறுத்து வச்சுருக்கிறாங்க ப்ரானு. அதுக்கு பிறகு நம்ம ஊர் வடகம் வச்சுருக்கிறாங்க, சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வச்சுருக்காங்க, கூட கொஞ்சம் சேலட் வச்சுருக்காங்க, சிக்கன் விங்ஸ் வச்சுருக்காங்க ஃப்ரை பண்ணி. இதை நாம் சாப்பிடுவோம். அடுத்த டிஷ்ஷு வந்துக்கிட்டு இருக்குது, வரும்போது பார்ப்போம் இது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். ஃப்ரைட் ரைஸை உள்ளே வச்சு அதை வந்து ஒரு எக் ஆம்லெட்டில் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு பேர் பிளாங்கெட் ஃப்ரைட் ரைஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So how is it? Good. இது வந்து சிக்னேச்சர் ஃப்ரைட் ரைஸு, அவங்களுடைய ஸ்பெஷல் டிஷ்ஷுன்னு சொல்லியிருக்காங்க. மேலே அவங்க மிளகா வச்சுருக்கிறது தான் அலப்பினோ அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா இருக்கா? குட். அடுத்தது பார்த்தீங்கன்னா செம ஸ்பெஷலான ஒரு டிஷ் வந்துருக்குது. பெனாங்குடைய ஸ்பெஷாலிட்டின்னு சொன்னாங்க. பெனாங் ஹாக்கியன் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்தோம்னா ஃப்ளாட் நூடுல்ஸில் எல்லோ நூடுல்ஸும் சேமியா மாதிரி அந்த தின் நூடுல்ஸ் ரெண்டுமே கலந்து போட்டு சோயா சாஸ் போட்டு ஒரு கிரேவி பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ஃப்ரைடு ப்ரானு இதெல்லாம் வச்சுருக்காங்க. அது போக அவங்க வந்து இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா சிக்கன் ஃபில்லட் போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ஃபில்லட்டு அப்புறம் க்ரீன் வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு நம்ம ட்ரை பண்ணுவோம்.
எம்மா அருமையாக இருக்குது. ஒரு ஆத்தென்டிக் டேஸ்ட்டு. என்ன இருந்தாலும் அந்த சைனீஸ்காரங்க செஞ்சாங்கன்னா அந்த சைனீஸ் ஃபுட்டுக்கான டேஸ்ட்டு. மலேசியாவில் வந்து நிறைய சைனீஸும் இந்தியன்ஸும் இருக்கிறதுனால எல்லா ஃபுட்லேயுமே உங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும். Malay food, Chinese food, Indian food மூணுமே அந்த இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும். பெனாங் வந்து அதிகப்படியாக தமிழர்கள் வாழ்கிற ஏரியா. அதனால் இங்கே வந்து நிறைய தமிழ் ஃபுட்டெல்லாம் கிடைக்கும். சாப்பிட்டு வரேன் நான். அருமையாக செஞ்சுருக்காங்க. ரொம்ப யூனிக்கான டேஸ்ட்டு. நீங்கள் கண்டிப்பாக வந்தீங்கன்னா பெனாங் ஹொக்கியன் சார் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறது Hotel Sunway Georgetown இல்.